பேக்கில் வந்து போட் நெக்கு, அதே நேரத்தில் இது நேரடி அளவு. ஸோ நேரடி அளவுகளை நம்ம எப்படி வந்து டிவைட் பண்ணி எவ்வளோ சேர்த்தணுன்றது தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். பேக்கில் போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு வித் பிரின்சஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இன்னொரு ஹாஃப் இன்ச்சில் இன்னொரு லைன். உயரம்
பதிமூணு சார். பதிமூணு.
பதிமூணு இன்ச்சு உயரம் ப்ளஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக. ஷோல்டர்
ஏழு நிமிஷம் சார்.
பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர், அதில் பாதி ஏழரை. ஸோ முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் கிராஸ். செஸ்ட் அளவு
முப்பத்தி ரெண்டு சார்.
முப்பத்தி ரெண்டு நேரடி அளவு, நாலாக டிவைட் பண்ணோம்னா எட்டு இன்ச்சு. ஆம்போல் ரவுண்டு எவ்வளோ?
ஏழு இன்ச்சு சார்.
ஆம்போல் ரவுண்டு ஏழு. ஸோ இப்போ முக்கால் இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் கிராஸ் கொடுக்குறோம். முப்பத்தி ரெண்டை பன்னெண்டால டிவைட் பண்ணோம்னா ரெண்டு புள்ளி ஆறு. ஸோ கழுத்தினுடைய அகலம் இது. இது வந்து ஷோல்டர் கிராஸ். முப்பத்தி ரெண்டு ஆறால டிவைட் பண்ணணும்னா அஞ்சே கால் ஒரு பாயிண்ட், அஞ்சே கால் ஒரு பாயிண்ட். இது ஆம்கோலுடைய ஹைட்டு. ஸோ இப்போ இந்த லைன் தான் நமக்கு செஸ்ட் லைனும் கூட. மார்பு சுற்றளவு எட்டு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அதை அப்படியே நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு சென்டர் பண்ணோம்னா இதுலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு. இப்போ ஏழரை இந்த இடத்துல வந்து ஹாஃப் இன்ச் மைனஸ். ஸோ ரெண்டே முக்கால் ஒரு பாயிண்ட் நமக்கு இந்த இடத்துல தேவைப்படுது. இதை அப்படியே எடுத்துக்கிறோம். மார்பு சுற்றளவு எட்டு ப்ளஸ் வந்து நேரடி அளவுன்றதுனால ஒரு இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். அஞ்சரை ஒரு அஞ்சே கால் ஒரு பாயிண்ட்டு. அதை அப்படியே நம்ம ரெண்டா டிவைட் பண்ணோம்னா சென்டர் ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு. இது வந்து அக்ராஸ் செஸ்டுடைய பாயிண்ட்டு. ஸோ ஆம்கோல் முதல்ல வந்து நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு ஏழு. ஸோ இந்த ஏழு இன்ச்சு ஆறரை ஒரு பாயிண்ட் வருது. அப்போ நம்ம இன்னொரு ஹாஃப் இன்ச்சு நம்ம கீழே இறக்கணும்.
இப்போ ஆறு இன்ச்சு வச்சு ஆம்கோல் ஹைட் வந்து நம்ம தேவைக்கேற்ப மாற்றிக்கணும். அப்பர் செஸ்ட் டிவைடட் பை சிக்ஸ்ன்றது ஒரு ஃபார்முலா, பட் நம்ம தேவைன்றது வேற. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். ஆம்கோல் ஹைட்டு ஆறு, ஆறில் பாதி மூணு இன்ச்சு, கால் இன்ச்சு கீழே.
காலேஜ்
ஸோ இது அப்படியே நம்ம வந்து இதை வரைஞ்சி ஆம்கோல் ரவுண்டு ஏழு இன்ச்சு நமக்கு வரும். கரெக்டாக இருக்கு. இடுப்பளவு
ஏழு இன்ச் இருபத்தி எட்டு
இருபத்தி எட்டு, நாலாக டிவைட் பண்ணோம்னா ஏழு ப்ளஸ் ஒரு இன்ச்சு.
ஏழு
ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு எக்ஸஸாக நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும். இப்போ பேக்கில் டாட்டு சென்டர் பண்ணிக்கோங்க. ஒரு மூன்றரை இன்ச்சு இந்த டாட்னுடைய ஹைட்டு வச்சுக்கினா போதுமானது. இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கணும். ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். இப்போ போட் நெக்னுடைய ஷேப் மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு ஒரு மூணு இன்ச்சு வைக்கிறோம், கால் இன்ச்சு மைனஸ். ஸோ அதிகபட்சம் இந்த ஆம்கோலுக்கு அக்ராஸ் கீழே போகக்கூடாது. சின்ன ஷோல்டர் ரெண்டே கால் ப்ளஸ் மூணு முக்கால் இன்ச்சு. அதே போல் இந்த இடத்துல ஷேப்பில் இந்த ஷேப் இப்படி இறங்கி வர மாதிரி பார்த்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும். போட் நெக்னுடைய ஷேப் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி. பேக்கில் வந்து ஒரு ஒன்பது இன்ச்சு வரைக்கும் நம்ம டீப் எடுத்துக்கலாம். கால் இன்ச்சு மேலே வச்சுட்டு பேக்
அந்த ஹாஃப் இன்ச் கேப்.
பேக்கில் வந்து நமக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கணும். அவ்வளோதான், பேக் முடிஞ்சது. கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த shoulder cross compulsory full shoulder கட்டிங்லாம் செய்யணும்.
இப்போ ஃப்ரண்ட் எடுக்கணும். ஃப்ரண்ட்ல வந்து நார்மல் டீப் பண்ணுறதுனால இந்த இடத்த வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இது வந்து ஊக்குப்பட்டி சைடில் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டு டீப் நெக்ன்றதுனால பெருக்கிறதுல முக்கால் இன்ச்சு மைனஸ், இந்த முக்கால் இன்ச்சு வந்து ஊக்குப்பட்டி சைடில் வந்து தள்ளி வச்சுக்கணும். வச்சுட்டு இது அப்படியே வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். இந்த அக்ராஸ் பாயிண்ட்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதை வந்து ஷோல்டரு ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அக்ராஸ் பாயிண்ட்டை வந்து எடுத்துட்டு மேலேருந்து ஒரு கால் இன்ச்சில் கிராஸ் ஒரு பக்கமாக எடுத்துக்கணும். இதே போல் ஆம்கோல் கிட்ட ஸ்ட்ரைட் லைன் முதல்ல ஒரு கால் இன்ச்சு வந்து மேல் பக்கமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ மார்பு சுற்றளவு எட்டு ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம ஒன்பது இன்ச்சு வச்சுக்கிறோம்.
ப்ளஸ் ஒன்.
ஸோ பேக்னுடைய ஷேப் எப்படி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லையும் நம்ம எடுத்துக்கணும். ஆம்கோல் ரவுண்டு
ஏழு இன்ச்.
ஏழு ப்ளஸ் வந்து முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ கழுத்தினுடைய அளவு வந்து மூன்று இன்ச்சு இருக்கு. ஃப்ரண்ட் நெக்கு
ஆறே கால்.
மேலே ஷோல்டர் கிராஸாக எடுத்துக்கோம். ஆறே கால் ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு. இந்த ஷோல்டர் நம்ம எவ்வளோ வச்சிருக்கோம்னா மூணு இன்ச்சு இருக்கு.
மூணு இன்ச்.
அதே மூணு இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு கிராஸாக வந்து லைன் எடுத்துக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரண்ட் நெக்கு நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்து. ஸோ இப்போ டாட் சென்டர் பாயிண்ட்டு நம்ம அளவு எடுத்திருந்தா அளவு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிடில் செஸ்ட் வச்சு நம்ம அளவு எடுத்துக்கலாம். ஸோ மேலே ஸ்டிச்சிங் வச்சுட்டு டாட் சென்டர் பாயிண்ட்டு ஒன்பதரை, ஃப்ரண்ட் ஹைட்டு
பதினொன்று.
பதி
பதினொன்று சார்.
பதினொன்றரை ப்ளஸ் பேக் ஹைட் வந்து பதிமூன்றரை, பதிமூணு ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு.
பதிமூணு.
ஸோ இந்த மாதிரி நம்ம இது வந்து ஷோல்டர் டு அப்பெக்ஸ் பாயிண்ட் வரைக்கும் நம்ம நேரடி அளவு. இது வந்து அண்டர் பஸ்ட். இது வந்து இது வந்து ஃப்ரண்ட் பேக் பீஸ்னுடைய ஹைட் சும்மா நம்ம டாட் வச்சுக்கணும்.
எக்ஸ்ட்ரா.
இது எக்ஸ்ட்ரா வந்து பிரின்சஸ் கட்டிங்காக ஒரு முக்கால் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கணும். ஸோ மிடில் செஸ்ட்டு
முப்பத்தி மூணு சார்.
முப்பத்தி மூணு இன்ச்சு மிடில் செஸ்ட்டு நாலாக டிவைட் பண்ணோம்னா எட்டே கால் ப்ளஸ் வந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணோம்னா ஒன்பதே கால்.
மூணு சார்.
ஒன்பதே கால் பெருக்கல் நாலு அப்படின்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு வரும் middle chest.
பத்து.
Thirty seven divided by ten அப்போ மூணே முக்கால். இங்கே ஆஃப் இன்ச்சு மைனஸ் இப்போ மூணே கால். இங்கே முக்கால் இன்ச்சு மைனஸ் இப்போ மூணு இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பிரின்சஸ்னுடைய டாட் பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ ஒன்பதே கால் மிடில் செஸ்ட் வரணும். பேக்ல நமக்கு எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச்சு இருக்கு. பேக்ல எட்டரை போக பதினெட்டு இன்ச்சு வரணும். பதினெட்டு இன்ச்சு இருக்கு. இப்போ இங்கே மிடில் செஸ்ட்டு இந்த அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி ரெண்டு எட்டு நாலாக டிவைட் பண்ணோம்னா எட்டு வருது. ப்ளஸ் ஒரு இன்ச்சு நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். இது இல்லாமல் ஃப்ரண்ட் செஸ்டினுடைய ஷேப்புக்காக முக்கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். இது எக்ஸ்ட்ரா நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. இடுப்பளவு இருபத்தெட்டு, இது மூணு இன்ச்சு போயிடுச்சுன்னா இது ஏழு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு. இதுவும் இடுப்பளவு மூன்றரை இருக்கு. அங்கே மூன்றரை போயிடுச்சுன்னா ஏழு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு.
இங்கே மூணே முக்கால் இருக்கு. இந்த மூணே முக்கால் போச்சுன்னா ஒன்பது ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச். ஸோ இந்த மாதிரி டிவைட் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இங்கிருந்து இதனுடைய கிராஸ் எடுத்தோம்னா இப்போ ஸ்டாண்டர்ட் அளவு ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டு இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மேலே எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து பிரின்சஸுடைய ஷேப்புக்காக இந்த ஸ்கேலை இப்படி வச்சுட்டு அப்படியே நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே இங்கே நம்ம முக்கால் இன்ச்சு கொடுத்த அளவு இந்த இடத்துல நமக்கு தேவையான அளவுக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன். இப்போ இந்த எல்லா எல்லா அளவுகளையும் நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ மார்பு சுற்றளவு கிட்ட நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம டோட்டலாக இங்கே ஒன்பது இன்ச்சு வரணும். இங்கே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு ஆறு, ஆறில் ஒன்பது, கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த கால் இன்ச்சு ஒரு பிசுறு மட்டும் நம்ம போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். காம்போல் ரவுண்டு
ஏழு இன்ச்.
அஞ்சே கால், அஞ்சே கால்னா
அஞ்சு இன்ச்.
அஞ்சு இன்ச்சு நம்ம எடுக்கிறோம். ஏன்னா நம்ம டைரெக்டாக வந்து சார்ட்ல கட் பண்ணுறதா இருந்தால் சார்ட் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதில் ஸ்டிச்சிங் வருது இல்லையா, அதனால கால் இன்ச்சு அஞ்சு இன்ச்சுக்கு எடுக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி அஞ்சுலேருந்து ஏழு இன்ச்சு இருக்கு. அப்போ நமக்கு இங்கே ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ இந்த ஹாஃப் இன்ச்சே வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த கிராஸை கட் பண்ணி இப்போ இங்கிருந்து நமக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கு. அதே போல இந்த சைடு டாட்டும் அதே அளவுக்கு அஞ்சு இன்ச்சு வர்ற மாதிரி வச்சு இப்போ நம்ம என்ன பண்றோம், இந்த டாட்டை வந்து செகண்ட் லைன்ல கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து இந்த பக்கமும் இப்போ பேக் அளவு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இது லைட்டா ஷேப் கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம வளைச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த ஹைட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அஞ்சரை இருக்கு. அதே அஞ்சரை இந்த சைடு நம்ம மார்க் பண்ணிக்கணும்.
இதுலேருந்து சைடுக்காக எடுத்துக்கணும். இப்போ ஊக்குப்பட்டிக்கு வெளியில் ஒரு கால் இன்ச்சு வர்ற மாதிரி பார்த்து மார்க் பண்ணிக்கணும். இதுலேருந்து இந்த டாட் சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி இந்த ஊக்குப்பட்டி டாட்டை நாம மார்க் பண்ணிக்கணும். இந்த ஊக்குப்பட்டி டாட்டு கொடுத்தாதான் ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கும், கப் ஷேப்பும் அழகாக இருக்கும். ஸோ இவ்வளோதான், நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பேக்கில் போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் நார்மல் டீப் நெக். மாதிரி நம்ம கரெக்டாக மேட்சஸ் அடிச்சு வச்சுக்கணும். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த பிரின்சஸ் கிட்ட வந்து ஆம்கோல் கிட்ட நம்ம ஹாஃப் இன்ச்சு இது வெட்டி எடுக்கணும். அப்போதான் அது கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வரும். நம்ம கட் பண்ணும்போதே கரெக்டாக எல்லாத்தையும் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம்னா ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். ஸோ இதை ஜாயின் பண்ணும்போது எப்படி வரும் அப்படின்னா பாருங்க, கரெக்டாக இந்த மாதிரி இருக்கா? இது அப்படியே ஒரு சின்ன நூலளவு கூட இல்லாமல் கரெக்டாக பாருங்க. அடுத்தது ஸ்லீவ் பட்டி இல்லை, அதனால பட்டி எடுக்க போகிறதில்ல. ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஸ்லீவ் பார்க்குறோம்.
ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சில் இன்னொரு லைனு. கை நீளம் ஒன்பது ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம்.
ஒன்பது.
ஆம்கோல் வந்து ஏழு இன்ச்சு, அதில் ஒரு இன்ச்சு மைனஸ், அப்போ ஆறு, ஆறில் பாதி மூணு இன்ச்சு. அந்த மூணு இன்ச்சு நம்ம அப்படியே ஆம்கோலுடைய இறக்கமாக வச்சுக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைனாக பண்ணலாம். போட்டு இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக ஒன்று போட்டு ஆஃப் இன்ச்சு தள்ளி இன்னொரு லைன் போட்டலாம். அதே போல் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ஏழு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு நமக்கு வரணும். இன்னொரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி உள்ள லைன் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே, இதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு. ஸோ இதை வந்து நம்ம நார்மலாகவே இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட் ஷேப்பு அதை அப்படியே கீழே இறக்கி கை சுற்றளவு அஞ்சு இன்ச்சு கை சுற்றளவு. இவ்வளோதான். கட் பண்ணி எடுத்துடணும். ஃப்ரண்ட் ஷேப் எடுத்துடணும். இவ்வளோதான். நன்றி, வணக்கம்.